ஸ்ரீபெரும்புதூரில் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தராத விடியா திமுக அரசை கண்டித்து அண்ணா திமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் we. Somasundaram, S. S. Vaigai Selvan ஆகியோர் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா அலுவலகம் அருகே அண்ணா திமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தின் சார்பில் மாவட்ட கழக துணை செயலாளர், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு உறுப்பினர் போந்தூர் எஸ். செந்தில்ராஜன் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் we. Somasundaram முன்னிலையில் கழக இலக்கிய அணி செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர், முன்னாள் அமைச்சர் முனைவர் எஸ். எஸ். வைகை செல்வன் தலைமையில் ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி வாழ் மக்களின் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றாத விடியா திமுக அரசை கண்டித்து மற்றும் அண்ணா திமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை கிடப்பில் போடுவதும், மேலும் ஸ்ரீபெரும்புதூர் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு அத்தியாவசிய திட்டங்களை உடனடியாக செயல்படுத்த வலியுறுத்தி ஸ்ரீபெரும்புதூர் நகராட்சி நிர்வாகத்தை வன்மையாக கண்டித்து சுமார் 500 மேற்பட்ட அண்ணா திமுக நிர்வாகிகளுடன் கண்டன கோஷங்களை எழுப்பி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், துணை செயலாளர் ஒரத்தூர் என்.டி. சுந்தர், ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் மதனந்தபுரம் கே. பழனி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர்.டி. சேகர், மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் we. Vallinayagam, மாநில பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், மாநில சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் பட்டூர் இம்தியாஸ், மாநில கைத்தறி பிரிவு துணை செயலாளர் யுவராஜ், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட மகளிர் அணி இணைச் செயலாளர் பிபிஜி பிரிசீதா குமரன், நகரக் கழக செயலாளர்கள் மாங்காடு பிரேம்சேகர், ஸ்ரீபெரும்புதூர் போந்தூர் மோகன், மாவட்ட பாசறை செயலாளர் we. R. Manivannan, மாவட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் ஹரிவேந்தர், ஒன்றிய பாசறை செயலாளர் மாங்காடு பரத்ராஜ், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, பகுதி கழக செயலாளர்கள் கோல்டு ரவி, ஜெயராஜ், ஒன்றிய கழக செயலாளர்கள் திருப்புலிவனம் பிரகாஷ் பாபு, திருவந்தவார் முருகன், அத்திவாக்கம் டாக்டர் சி. ரமேஷ், களக்காட்டூர் ராஜி, எறையூர் முனுசாமி, மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர்கள் படுநெல்லி தயாளன், காவனூர் வெங்கடேசன், படப்பை மோகன்ராஜ், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் படப்பை ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதிகள் படப்பை மாரி, வெங்காடு உலகநாதன், மாவட்ட பாசறை தலைவர் ஒரத்தூர் என்டிஎஸ் சுபாஷ் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் நந்தம்பாக்கம் எஸ்.எம். முத்துராமன், மன்னூர்.
MGV Arivu Selvan, Pillaipakkam Venkatesan, Edayarpakkam முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மூர்த்தி, மணிமங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேணுகோபால், படப்பை ராஜேந்திரன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் பொன் முருகேசன், ஒன்றிய பொருளாளர் திருமால் உள்ளிட்ட அண்ணா திமுக நிர்வாகிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விடியா திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.